குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திருப்பூர் அருகே அவினாசி கைகாட்டிப்புதூரைச் சேர்ந்தவர் ரிதன்யா. இவர் திருமணமான 78 நாட்களில் கணவன் வீட்டாரின் கொடுமை தாங்காமல் தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய துணைத் தலைவர் முனாவரி பேகம் ரிதன்யாவின் பெற்றோரை அவர்களது வீட்டில் சந்தித்தார். மகளின் இழப்புக்கு அவர்களுக்கு ஆறுதல் கூறினார்.
78 நாளைக்கு முன்னாடி ஒரு அன்பான மகள், அவருடைய அப்பா, அவங்களுடைய அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு நேர்ந்த கதி நிறைய டிவில எல்லாம் பார்த்தோம். பார்த்ததுக்கு அப்புறம் மனசு ஆறல. இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு நாங்க வந்திருக்கோம். வந்ததுக்கு அப்புறம் கடந்த ஒரு மணி நேரமாக அந்த பிள்ளைய பத்தி எல்லா விஷயத்தையுமே நாங்க கேள்விப்பட்டோம். மனசு ரொம்ப வலிக்குது. இந்த காலத்துல ஒரு படிச்ச பொண்ணு, வசதியான பொண்ணு, வசதியா வாழ்ந்த பொண்ணு கட்டிட்டு போன வீட்டுல இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கிறது கடவுள் கூட அடுக்காது. எங்களுடைய ஒரே கோரிக்கை, ரிதன்யாவுடைய இந்த சாவுக்கு எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். வரக்கூடிய காலகட்டத்துல எந்த ஒரு பெண் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு கோரமான நிகழ்வு நடக்கக்கூடாதுன்றது எங்களுடைய நிலைப்பாடு. இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பாரதிய ஜனதா மகளிர் அணியில இருக்கிறவங்க அத்தனை பேருமே இதே தான் ஃபீல் பண்றோம். ஏன்னா நாங்க எல்லாருமே ஒரு தாய், நாங்களும் ஒரு வீட்டுக்கு மருமகளா போயிருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மருமகளை எப்படி நடத்தணும், ஒரு வைஃபை எப்படி நடத்தணும்ன்றது காட்ட வேண்டிய கட்டாயத்துல இந்த கோர்ட்டு நாங்க வந்து கேக்குறோம். கோர்ட்ல இனிமே நடக்கக்கூடிய நிகழ்வு காலத்துல வரக்கூடிய காலங்கள்ல ஒரு பெண் பிள்ளைக்கு இந்த கொடுமையான சூழ்நிலை உருவாக கூடாது. அதே நேரத்தில் ஆண் மகனுங்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள், உங்களுடைய அம்மாவும் ஒரு பெண், அக்கா தங்கச்சிங்களும் ஒரு பெண், நாளைக்கு உங்களுக்கு பெருக்க போற குழந்தையும் ஒரு பெண் குழந்தையா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது மகளிருக்கு மரியாதை கொடுங்க, அவங்க மனசு புண்படுத்தாதீங்க. ஏனென்றால் மகளிர் இல்லாம இந்த உலகம் இல்லை. நம்ம வாழக்கூடிய தமிழ்நாட்டில், இந்தியாவில் எல்லா தெய்வங்களும் பெண் தெய்வங்களாக தான் நாம மதிக்கிறோம், வணங்குறோம், எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த கொடுமை நடத்தக்கூடாது. இன்னும் வரக்கூடிய காலத்தில் இது மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் நடக்கக்கூடாதுன்றது எங்களுடைய வேண்டுகோள்.